அன்பான தமிழர்களே, வணக்கம். இப்பொழுது நான் சொல்லப்போகக்கூடிய சில செய்திகளை அன்பு கூர்ந்து கூர்ந்து கவனியுங்கள். ஒரு மிகப்பெரிய ஆபத்து அல்லது நுட்பமாக செய்யப்படும் சதிவேலை என்று கருதலாம். அப்படிப்பட்ட ஒரு செயலை மோடி அரசு அண்மையில் செய்திருக்கிறது. அதுதான் முன்னேறிய வகுப்பில் உள்ள பின்தங்கியவர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இந்திய அரசு அளவிலும் மாநில அரசு அளவிலும் தனி இடஒதுக்கீடு வழங்குவது என்ற ஒரு சட்ட திருத்தம். முன்னேறிய வகுப்பில் உள்ளவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டிய அளவுக்கு அவர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் இல்லையா? வேலைவாய்ப்பில், கல்வியில், இந்திய அரசில் அல்லது மாநில அரசில் முன்னேறிய வகுப்பைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்களுடைய விகிதத்துக்கு ஏற்ப வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லையா? அல்லது கல்வியிலே அவர்கள் முன்னேற முடியவில்லையா? இரண்டிலும் அவர்கள் ஏற்கனவே முன்னேறி இருக்கிறார்கள் என்பதால் தான் முன்னேறிய வகுப்பினர் என்று ஒரு பிரிவை அந்த காலத்தில் அரசமைப்பு சட்டத்தில் உருவாக்கினார்கள். பிற்காலத்தில் வந்த திருத்தங்களிலும் அதை ஒழுங்கு செய்தார்கள். அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுப்புகள் பதினஞ்சு பதினாறு சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று கூறுகிறது. இப்பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள் எஸ்சி, பழங்குடி மக்கள் எஸ்டி, அடுத்தது பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசி என்று சொல்லப்படுகிறது. இந்த மக்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அரசு துறைகளில் போதிய பிரதிநிதித்துவம், போதிய வாய்ப்புகள் அளிக்கப்படவில்லை. இவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்ப என்ற உண்மையை கண்டறிந்துதான் இவர்களை கைதூக்கி விடுவதற்கு இடஒதுக்கீடு என்ற முறை வந்தது. அதற்கான கணக்கு இருக்கிறது, அதற்கான புள்ளி விவரம் இருக்கிறது. வேலைவாய்ப்பில் அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதத்தில் இல்லை ஒடுக்கப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டவர்கள். ஏன் இல்லை? ஆரிய வைதீக வர்ணாசிரம தர்மம் சாதி பிளவுகளை உண்டாக்கியது. பிறப்பாலேயே உயர்வு தாழ்வு என்று அது கற்பித்தது. சூத்திரர்கள், பஞ்சமர்கள் என்று ஒதுக்கி வைத்தது. அவர்கள் கல்வியிலே அவர்களுக்கு இடமில்லை, வேலை வாய்ப்பிலே இடமில்லை, சமூக தகுதியிலே இடமில்லை, ஒதுங்கி இருக்க வேண்டியவர்கள் என்ற வகையிலே வர்ணாசிரம தர்மம் சூத்திரர்கள் என்றும் பஞ்சமர்கள் என்றும் இந்த பகுதி மக்களை ஒதுக்கி வைத்தது.
எட்டி உதைத்து வைத்தது. அவர்களுடைய உழைப்பை மட்டும் சுரண்டி கொண்டது. எனவேதான் ஒரு ஜனநாயகத்தில் அவர்களுக்கு உரிய விகிதம், அவர்களுக்குரிய விகிதம் வேண்டும், அதில் ஏதோ ஒரு அளவு கொடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் இடஒதுக்கீடு என்பது வந்தது. இன்றைக்கு முன்னேறிய வகுப்பில் பிராமணர்களைப் போல தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் பிராமணர்கள் தான் பெரிய அளவுக்கு முன்னேறிய வகுப்பினர் என்று சொல்லலாம். மற்றவர்களில் பெரும்பாலோர் இடஒதுக்கீட்டுக்குள் வந்துவிட்டார்கள். பிற்படுத்தப்பட்டவர்கள் என்பவர்களில் பெரும்பாலோர் வந்து இடஒதுக்கீட்டில் வந்துவிட்டார்கள். பிராமணர்களுக்கு என்று எடுத்துக்கொள்வோம். அவர்கள் எந்த வகையிலே தங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதத்தில் படிக்கவில்லை, வேலை பெறவில்லை. அரசு துறையிலாகட்டும் தனியார் துறையிலாகட்டும் பிராமணர்கள் தங்கள் மக்கள் தொகை விகிதத்துக்கேற்ப வேலை பெறவில்லை, கல்வி பெறவில்லை மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது என்று சொல்ல முடியுமா? மற்றவர்களோடுனா யாரோடு ஒப்பிடுகிறீர்கள்? பிராமணர் அல்லாத அந்த உயர் வகுப்பிலே உயர் வகுப்பிலே உள்ளவர்களே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களோடு கூட ஒப்பிட்டால் அந்த பிராமணர் அல்லாத உயர் வகுப்பினர் பிராமணர் அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் பெறவில்லை, பிரதிநிதித்துவம் பெறவில்லை. அவர்கள் தமிழ்நாட்டிலே மூணு விழுக்காடு, பத்து விழுக்காடு அவர்களுக்கு கொடுத்தால் இந்த பத்து விழுக்காடு யாருக்கு போகும்? மாநில அரசிலும் நடுவண் அரசிலும். அவர்கள் ஏற்கனவே அதிகமாக அதிக வீதத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக அவர்கள் மக்கள் தொகைக்கு விட அதிகமாக அவர்கள் கொடுக்கிறீர்கள். அவர்கள் எந்த காலத்திலாவது பிறப்பு அடிப்படையில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களா? எஸ்சி எஸ்டி பிசி போல பிறப்பு அடிப்படையில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களா? புறக்கணிக்கப்பட்டவர்களா? இல்லை. பிறகு என்ன, அவர்களுக்கு போதிய ரெப்ரசன்டேஷன் இல்லையா? அவர்கள் விகிதத்துக்கு எல்லாம் இருக்கிறது. பிறகு ஏன்? அதன் பெயர்தான் இந்திய தேசியம். அதனுடைய இன்னொரு பெயர்தான் இந்துத்துவா. அதனுடைய உண்மை பெயர்தான் பிராமணத்துவா. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பாசகவும் காங்கிரசும் ஒன்றுதான், உடன்பிறப்புகள் தான் என்று. பாஜக அரசு கொண்டு வந்த இந்த உயர் வகுப்புக்கான இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் ஆதரிக்கிறது. சம்பிரதாயத்திற்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், தேர்தலை மனதில் வைத்து செய்கிறீர்கள் என்றுதான் ஒரு எதிர்ப்பு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் அறிக்கையில் முன்னேறிய வகுப்பில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று காங்கிரசும் உறுதி கூறியிருக்கிறது. எனவே காங்கிரசுக்கு இதில் மாற்று இல்லை, இதில் வந்து எதிர்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்பு தான் காங்கிரசுக்கு. திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், காங்கிரசும் பாஜகவும் ஒன்றுதான் என்று. இதிலேயே ஒரு நிரூபணமாகிறது. அதே போல கம்யூனிஸ்டுகள் சிபிஐ சிபிஎம் இதை ஆதரிக்கிறார்கள்.
நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறோம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பாருக்கு ஒதுக்கீடு வேண்டும் என்று என சிபிஐஎம் உடைய அரசியல் தலைமை குழு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. எட்டாம் தேதி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. மக்களவையில் இந்த இந்த சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்ட பிறகு அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் எதை எதிர்க்கிறார்கள்? இந்த நேரத்தில் அவசர அவசரமாக கொண்டு வருகிற தேர்தல் மனதில் வைத்து என்று சொல்கிறார்களே தவிர, இது தவறு, சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரானது என்று சிபிஎம் சொல்லவில்லை, சிபிஐ சொல்லவில்லை. தந்திரமாக மாநிலங்களவையிலே சிபிஎம் உடைய உறுப்பினர் தோழர் டி கே ரங்கராஜனும் சிபிஐ உறுப்பினர் தோழர் டி ராஜாவும் ஒரு மாற்று திருத்தம் கொடுக்கிறார்கள். என்ன திருத்தம்? இது தவறு என்பதல்ல, தனியார் துறைக்கும் இடஒதுக்கீடு கொண்டு வாருங்கள், தனியார் துறைக்கும் இடஒதுக்கீடு கொண்டு வாருங்கள் என்ற ஒரு மாற்று திருத்தம், ஒரு வெளி தோற்றத்திற்கு இதை எதிர்ப்பது போல ஒரு பாவனை காட்டுவது. ஆக இந்திய தேசியம் பேசக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் ஒரே அணிவகுப்பில் இருக்கிறார்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்திய தேசியத்தின் இன்னொரு பெயர் இந்துத்துவா, இந்துத்துவாவின் உண்மை பெயர் பிராமணத்துவா. அதுதான் அரங்கேறுகிறது. அதை எதிர்க்க, அதை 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 நீக்க காங்கிரஸோ பாஜகவோ கம்யூனிஸ்டுகளோ முன்வர மாட்டார்கள் என்பதற்கு இன்றைக்கும் எடுத்துக்காட்டு இதுதான். அடுத்ததாக, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்றால் என்ன என்ன வரம்பு வைத்திருக்கிறார்கள்? ஒரு ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் உள்ளவர்கள், அதுவரை வருமானம் உள்ளவர்கள் முன்னேறிய வகுப்பில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். நண்பர்களே, நம்முடைய தமிழ் தம்பிகளே, ஒரு ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வரை வருமானம் இருந்தால் அவர் வந்து பின்தங்கியவர் முன்னேறிய வகுப்பில். ஒரு ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய்னா மாத வருமானம் எவ்வளவு? அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ரூபாய். ஒரு நாள் வருமானம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா சம்பாதித்தால் அவர் பின்தங்கியவர். ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா சொல்லுகிறார்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா சம்பாதித்தால், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா சம்பாதித்தால் அவர் பின்தங்கியவர். அவர் அவருக்கு தனி இடஒதுக்கீடு உண்டு. எதில் இந்த இடஒதுக்கீடு? நீ தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், அறுபத்தொம்போது விழுக்காடு ஒதுக்கீடு இருக்கிறது, மிச்சம் முப்பத்தொன்று இருக்கிறது. இந்த முப்பத்தொன்னில் இதுவரை அவர்கள்தான் அவர்களுடைய வேட்டைக்காடாகத்தான் இருந்தது. இனி சட்டப்பூர்வமாக முழுமையாக பெரும் பங்கை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் இந்த முப்பத்தொன்னிலும். இது இது வருமான வரம்பு. இது எங்கிருந்து எடுத்தார்களாம் அவர்கள்?
பின்தங்கியவர்களுக்கு, ஓபிசிக்கு பின்தங்கியவர்களுக்கு ஒரு கிரீமி லேயர், ஒரு முன்னேறிய திரட்சி படலம் என்று சொல்கிறார்கள். கிரீமி லேயர் எந்த அளவுக்கு மேலே வருமானம் இருந்தால் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டியதில்லை முன்னேறிய வகுப்பார், பின்தங்கிய வகுப்பாருக்கு என்று சொல்லும் பொழுது, வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இடஒதுக்கீடு பின்தங்கியவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். பிறப்பால் ஒதுக்கி வைக்கப்பட்டு வேலையில் பிரிவினை பார்க்கப்பட்டு பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வைத்த அந்த கிரீமி லேயரை அடிப்படை வருமானமாக அந்த அளவுக்கு வருமானம் இருந்தால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு என்று முன்னேறிய வகுப்பாருக்கு வைக்கிறீர்களே, இது என்ன சமூக நீதி இது? இதைத்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆதரிக்கின்றன என்றால் என்ன அர்த்தம் அது? அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்திருக்கிறது, வரவேற்கிறோம். அதிமுக இந்த இந்த சட்டத்திட்டத்தை எதிர்த்திருக்கிறது, வரவேற்கிறோம். ஆனால் எங்கே இருக்கிறீர்கள்? யாரோடு நீங்கள் என்றும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோடு இருக்கிறது, இல்லையேல் பாஜகவோடு இருக்கிறது. எந்த கோட்பாட்டு உண்மையில் எங்களுக்கு சமூக நீதி தான் அடிப்படை, சமூக நீதி தான் உரிமை, அதுதான் எங்களுடைய உயிர் என்றெல்லாம் இங்கே வெளியிலே பேசிக் கொள்கிறீர்களே, சமூக நீதியை கொலை செய்கிறார்கள், அதற்கு வேட்டு வைக்கிறார்கள். அந்த காங்கிரஸ், அந்த காங்கிரஸோடு தான் நீங்கள் கூட்டணி. அங்கே நாடாளுமன்றத்திலே சும்மா ஒரு ஒப்புக்கு எதிர்த்து விட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு படம் காட்டிவிட்டு நாங்கள் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இருந்தோம், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்தோம் என்று பேசுவதற்கு ஒரு கணக்கு காட்டுவதற்காக ஒரு அடையாள எதிர்ப்பை காட்டிவிட்டு காங்கிரஸோடு தான் நீங்கள் அரசியல் கூட்டணி. அந்த காங்கிரஸ் இது மட்டுமா மாற்றமா இருக்கிறது? நீட்டு தேர்வு கொண்டு வந்ததிலே பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரே கொள்கை, ஒரே செயல்பாடு. ஜிஎஸ்டி வரி கொள்கை கொண்டு வந்ததிலே மாநில அரசுடைய வரி உரிமையை பறித்ததிலே காங்கிரஸ் திமுக, காங்கிரஸ் பாஜக ரெண்டும் ஒன்று. காங்கிரஸ் போட்ட திட்டத்தை தான் பாஜக நிறைவேற்றியது. இன்னைக்கு உயிர்கொல்லி ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என்பதிலே காங்கிரஸ் தலைமைக்கும் பாஜகவுக்கும் ஒரே ஒற்றுமை உண்டு. எட்டு வழி பாதை போடுவதிலே காங்கிரஸ் தலைமைக்கும் பாஜகவுக்கும் ஒற்றுமை உண்டு. நம்முடைய காவேரி படுகையை வேதி மண்டலமாக மாற்றி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விட வேண்டும், ஹைட்ரோ கார்பன் எடுக்க, நிலக்கரி எடுக்க என்பதிலே காங்கிரஸ் தலைமைக்கும் இவர்களுக்கும் என்ன இருக்கிறது வேறுபாடு? ஒன்றுமில்லை. ரெண்டுக்கும் ஒற்றுமை உண்டு, பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும். ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி, ஆளுநர் பரிந்துரைப்படி என்று நாம் சொல்லுகிறோம். இதிலே காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? இப்படி எல்லா வகையிலும் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸோடு திமுக எப்படி கூட்டணி சேர்கிறது? பதவிக்காக, நடுவண் அரசிலே அமைச்சர் பதவி பெறுவதற்காக, மாநிலத்திலே பதவியை பெறுவதற்காக, பதவியை பெறுவதற்காக தமிழர்களை காட்டிக் கொடுக்கிறீர்களா? எதிராக உள்ளவர்களோடு சேர்ந்து கொள்கிறீர்களா? அதானே உண்மை. அதிமுக சொல்லுகிறது, நாங்கள் வந்து பாஜகவோடு நல்லுறவு கொண்டு, மத்திய அரசோடு நல்லுறவு கொண்டு நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறோம். என்ன நல்ல நல்ல திட்டங்கள்? நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பது போல் பேசி நாடகம் ஆடுகிறீர்கள், சே கூட்டு சேர்ந்து கொள்கிறீர்கள்.
பாஜக அரசுடைய ஒவ்வொரு சமூக ஒரு மக்கள் விரோத திட்டங்களையும் நீங்கள் போலியாக எதிர்ப்பது போல் காட்டிக்கொள்கிறீர்கள், அந்த ரங்கத்தில் ஒன்றாக இருக்கிறீர்கள். எனவே இதையெல்லாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உன் புரிந்து கொண்டு பாஜக காங்கிரஸ் ரெண்டும் ஒன்றுதான், இவர்களோடு கூட்டணி சேர்ந்து பதவியை பெறுவதற்காக இனத்துரோகம் செய்கின்ற அமைப்புகள் தான் திமுக அதிமுக என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களுக்கு கொள்கைதான் உயிர் போன்றது என்றால் விலக வேண்டியதான காங்கிரஸை கண்டித்து அறிக்கை விட வேண்டும். திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கண்டித்து அறிக்கை விட வேண்டும். காங்கிரஸ் இந்த நிலைப்பாடு தவறு என்று அறிக்கை விட வேண்டும். உறவை முறித்துக் கொள்ள வேண்டும். உயிர் கொள்கை சமூக நீதி தான் என்று சொல்கிறீர்களே, இந்த உயிர் கொள்கை உயிர் பறிபோக நீங்கள் சம்மதிப்பீர்களா? சமூக நீதி தான் உயிர் கொள்கை என்றால் நீங்கள் இந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இன்றைக்கு இந்த பத்து விழுக்காடு என்பது ஏதோ பத்து விழுக்காடு அல்ல, இடஒதுக்கீட்டு கோட்பாட்டையே காலி செய்வது. இந்த முப்பத்தோரு விழுக்காட்டில் ஏற்கனவே முன்னேறிய வகுப்பு என்ற அளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிராமண வகுப்பு தான் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறது. அவர்களுடைய மக்கள் தொகை மூணு விழுக்காடு, பத்து விழுக்காடு அவர்களுக்கு ஒதுக்கி கொடுத்தால் என்ன பொருள்? பத்து விழுக்காடு ஒதுக்கி கொடுத்தால். எனவேதான் இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு ஒரு புதிய அரசியல் சிந்தனை, தமிழ் தேசிய அரசியல் சிந்தனை, ஒரு மாற்று சிந்தனை, சிந்திக்க துணியக்கூடிய ஆற்றல், உண்மையை கண்டறியக்கூடிய உளப்பாங்கு, இவையெல்லாம் தேவை. இந்த நட மக்கள் எழுச்சி கொண்டால் எல்லாவற்றையும் மாற்றலாம். பிற்போக்கு சட்டங்களை தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் மக்களுக்கு உண்டு. குழப்பம் இல்லாமல் ஏற்கனவே இருக்கின்றவர்களை அவரை இவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், இவர்தான் அவர்தான் என்றெல்லாம் குழம்பி கிடக்காமல் சரியான முடிவெடுங்கள். தமிழ்நாட்டு உரிமைகளை, நம்முடைய உழைக்கும் மக்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க புதிய அரசியல் லட்சியமான தமிழ் தேசியம்தான் தேவை, உறுதியாக தேவை. பணம், பதவி, விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாத லட்சிய இளைஞர்கள் அணிவகுக்க வேண்டும். அந்த திசையில் சிந்தியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்திய அரசே சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, அரசமைப்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, கைவிடு. இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரான எதிரான நடவடிக்கை. ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கும் சமூக நீதிக்கும் எதிரானது. மக்களுடைய கருத்தை கேள், செவிகொடு, மோடி அரசே செவிகொடு, முரட்டுத்தனம் காட்டாதே என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.